பஹ்ரைன் நாட்டில் ஆசிய இளையோர் கபடி போட்டியில் தங்கம் வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த வடுவூர் வீரருக்கு அமைச்சர் TRB ராஜா உற்சாக வரவேற்பு அளித்தார். ஆசிய இளையோர் விளையாட்டுப் போட்டிகள் பஹ்ரைன் நாட்டில் கடந்த 19ஆம் தேதி துவங்கியது. இதில் 45 நாடுகளைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் 19 விளையாட்டுகளில் பங்கேற்றனர். 18 வயதிற்குட்பட்டோருக்கான இந்த போட்டிகளில் முதல் முறையாக இந்த ஆண்டு கபடி சேர்க்கப்பட்டது. ஆண்கள் பிரிவில் 14 அணிகளும் பெண்கள் பிரிவில் 10 அணிகளும் கலந்து கொண்டன. இந்திய ஆண்கள் அணியில் தமிழ்நாட்டிலிருந்து திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அடுத்த வடுவூர் மேல்பாதி கிராமத்தைச் சேர்ந்த அபினேஷ் ஆசிய அளவிலான கபடி போட்டியில் இந்திய அணி சார்பில் ஏழ்மையான குடும்பத்தைச் சேர்ந்த வீரரான அபினேஷ் மோகன்தாஸ் இந்தியாவிற்காக விளையாடி தங்கப்பதக்கம் வென்றது வடுவூர் மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. அபினேஷ் தனது சொந்த ஊருக்கு நேற்று மாலை வருகை தந்தார். அவருக்கு தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா உற்சாக சால்வை அணிவித்து சந்தன மாலை அணிவித்து உற்சாக வரவேற்பு அளித்தார். அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் மேளதாளங்கள் முழங்க வடுவூர் கடைத்தெருவிலிருந்து அவரது சொந்த கிராமத்திற்கு ஊர்வலமாக அழைத்துச் சென்று வடுவூர் உள்விளையாட்டு அரங்கில் பாராட்டு விழா நடத்தப்பட்டது.